ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். பகவத்கீதா சாப்டர் நம்பர் 18, ஸ்லோகம் நம்பர் 24, சதுர்விம்சதிஹி ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். யத்து காமேப்சுனா கர்ம சாஹங்காரேண வா புனஹ கிரியதே பகு லாயாசாம் தத்ராஜசம் உதாஹிருதம். ரெண்டு பதச்சேதம். பகுலாயாசம், பகுல ப்ளஸ் ஆயாசம், தத்ராஜசமுதாஹிருதம், தத் ப்ளஸ் ராஜசம் ப்ளஸ் உதாஹிருதம். இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. காமேப்சுனா வா ஆசை வசப்பட்டவனால், புனக மேலும், சாகங்காரேன தன்முனைப்புடன், பகுல ஆயாசம் மிகவும் பாடுபட்டு, யத் கர்ம து எந்த செயல், கிரியத்தே செய்யப்படுகிறதோ, தத் அந்த செயல், ராஜசம் ராஜசம் என்று, உதாகிருதம் சொல்லப்படுகிறது. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். ஆசை வசப்பட்டவனால் மேலும் தன்முனைப்புடன் மிகவும் பாடுபட்டு எந்த செயல் செய்யப்படுகிறதோ அந்த செயல் ராஜசம் என்று சொல்லப்படுகிறது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.